ஆரம்ப கல்வி முதல் உயர் கல்வி வரை அனைத்து பாடங்களும் இனி இந்திய மொழிகளில்தான். இதற்காகவே தேசிய மொழிபெயர்ப்பு திட்டம் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு narendra modi திட்டவட்டமாக கூறினார். கல்வித்துறை தொடர்பான பட்ஜெட் அறிவிப்புகளை திறம்பட அமல்படுத்துவது குறித்த இணைய கருத்தரங்கில் பிரதமர் திரு narendra modi காணொலி மூலம் உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், அறிவுதான் சொத்து, ஆகையால் அறிவை பகிர்வது விலை மதிப்புமிக்கது. அதனால்தான் அவரவர் தாய்மொழியில் அனைத்தையும் படிப்பதற்கு ஏற்ப இந்த பட்ஜெட்டில் தேசிய மொழிபெயர்ப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்திய திறமைசாலிகளுக்கு தேவை அதிகமாக உள்ளது என்றார். திறமைசாலிகளை ஒன்றிணைக்க வேண்டும், அதற்கு ஏற்ப இளைஞர்களை தயார் செய்ய வேண்டும் என்றார். இந்த பட்ஜெட்டில் திட்டமிடப்பட்டுள்ள எளிதான பயிற்சி திட்டம் நாட்டின் இளைஞர்களுக்கு பெரிதும் பயன் அளிக்கும் என்று கூறிய அவர், உள்ளூர் மொழிகளை அதிகம் பயன்படுத்துவதற்கு புதிய கல்விக் கொள்கை ஊக்குவித்துள்ளது என்றார். நாட்டின் மற்றும் உலகின் சிறந்த விஷயங்களை இந்திய மொழிகளில் தயாரிக்க வேண்டியது இனி கல்வி நிறுவனங்கள் மற்றும் ஒவ்வொரு மொழி நிபுணர்களின் பொறுப்பு. தொழில்நுட்ப யுகத்தில் இது சாத்தியம். ஆரம்ப கல்வி முதல் உயர் கல்வி வரை அனைத்து பாடங்களும் இந்திய மொழிகளில் கிடைப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். இந்த பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ள தேசிய மொழிபெயர்ப்பு திட்டம் மிகுந்த ஊக்குவிப்பாக இருக்கும் என்று உறுதிபட கூறினார்.